பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும், வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு இப்போ வந்து கனடா கனடா நாட்டுக்கு பட்டி இல்லாத பிரின்சஸ் கட் வச்ச ஜாக்கெட் வெட்ட போகிறோம். வெட்டுவதை எல்லாரும் கவனமாக பாருங்கள். கழுத்து மாடல் வேறு மாதிரி வெட்ட போகிறோம். இப்போ இங்கே கோடு போட்டுருவோம். பேக் ஓப்பன் ஜாக்கெட்டு, பட்டி இல்லைனால பேக் ஓப்பன் ஜாக்கெட் வைக்க போகிறோம். முக்கால் பேக் ஓப்பன் பதினஞ்சு இன்ச்சு உயரம், தையலுக்காக கொஞ்சம் கூட வச்சுட்டேன். ஷோல்டர் வந்து பதினஞ்சு, பாடி முப்பத்தி ஏழு, பாடி முப்பத்தி ஏழு, ரெண்டரை மட்டும் நவுத்திக்கிறோம். இங்கே வந்து ரெண்டு இன்ச்சு தான் அவங்க ஷோல்டர் கேட்டாங்க. இங்கே ரெண்டரை, இங்கே ரெண்டரை நவுத்திக்கிட்டோம். பின்னாடி கழுத்து வச்சுட்டோம், நவுத்திட்டோம். இப்போ பின் கழுத்து எவ்வளோ? பேக் நெக் வந்து எட்டரை இன்ச்சு வைக்கிறேன். எட்டே ஆள் வச்சுட்டேன் வச்சுட்டேன். இப்போ இங்கே ரெண்டரை, இங்கேயும் ரெண்டரை வச்சு மார்க் பண்ணுவோம். மார்க் பண்ணிட்டு எப்படி வெளியே போகிறோங்கிறத மட்டும் பாருங்கள். வச்சுட்டேன். இப்போ இங்கே அரைஞ்சு வெளியே போகிறோம். அரைஞ்சு வெளியே போயிட்டு அழகாக இந்த கோடு வந்து தள்ளி போடுறோம். போட்டோம். பேக் ஓப்பன் ஜாக்கெட்டு. இப்போ இந்த ஸ்கேல் வச்சும் போடலாம், ஸ்கேல் இல்லாமையும் நம்ம போடலாம்.
இப்படி ஒரு பெண்டு, இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டு. அவங்க ஸ்ட்ரைட்டு தான் போட்டிருக்காங்க, அதனால் ஸ்ட்ரைட் பண்ணுறோம். இந்த பெண்டு இல்லை, இந்த பெண்டு இல்லாமல் பண்ணிடுவோம். இப்போ வந்து முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கலாம்? முண்டா இறக்கம் ஆறு இன்ச்சு இறக்கலாம். ஆறு ஆறே கால் வரைக்கும் நம்ம இறக்கலாம் இறக்கலாம். இப்போ ரெண்டரை இங்கே வச்சுருக்கோம். இதே ரெண்டரை இங்கே வைங்க, இதே ரெண்டரை இங்கே வச்சுக்கோங்க. இதுதான் மெயினான விஷயம். இங்கே ரெண்டரை இருக்கணும், இந்த இடமும் ரெண்டரை இருக்கணும். அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ சி டூ முப்பத்தி ஏழு, ஒன்பதே கால் ப்ளஸ் ஒரு முக்கால் பத்து. பத்து வந்து இப்படி வச்சுக்கோங்க, கிராஸாக பத்து இங்கே வச்சுட்டேன். இப்போ இடுப்பு இடுப்பு முப்பது, ஏழரை ப்ளஸ் ஒன்னே கால் ஒன்றரை. இப்போ இதுக்கு இதுக்கு டிராயிங் போட்டுருவோம். அடுத்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன். இது வந்து பட்டி இல்லாத பேக் நம்ம வெட்டிகிட்டு இருக்கோம். இப்போ டாட் வரைகிறேன். எட்டரை, எட்டரையில் பாதி நாலே கால் பிரின்சஸ் கட்டுது. நாலு இன்ச்சு டாட்டு உயரம் இருக்கணும். இங்கிட்டு கால் இங்கிட்டு கால் வச்சுட்டேன். இது நாலு, இது நாலு வச்சுட்டோம். இப்போ வந்து ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் வந்து பதினெட்டு, ஒம்பது வேணும். ஒம்பது வருதான்னு பாட்டுறோம். இப்போ இது ஆறே கால் இறக்கியிருக்கோம், ஆறே கால் இறக்கியிருக்கோம். ஒம்பது இன்ச்சு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இப்போ இங்கே ஒரு கோடு கோடு போட்டோம். இப்போ இந்த ஸ்கேல் வச்சும் போடலாம். நான் ஸ்கேல் யூஸ் பண்ண மாட்டேன். ஆறே காலில் பாதி மூணு ஒரு புள்ளி, நாலில் பாதி ரெண்டு வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த ஸ்கேலை வச்சு இப்படியும் போடலாம், இப்படியும் அவங்க போடலாம். ஆனால் நான் போட மாட்டேன். ஸ்கேல் வச்சு போட்டால் அந்த ஃபினிஷிங் வராதனால கையிலேயே போட்டுருவேன். கையிலேயே நான் போடுறேன். இந்த ஸ்கேல் வச்சாலும் இப்படிதான் தான் வரப்போகுது. ஆனால் இந்த ஸ்கேலை எடுத்துகிட்டு நான் போடுறேன். இப்போ கழுத்து வந்து இப்படி போய் ஸ்ட்ரைட் இப்படி மாற்றிட்டோம், வந்துட்டோம். இப்போ பேக் பாருங்க, பதினெட்டு கரெக்டாக வருதா? ஒம்பது கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ மூணு இன்ச்சில் ஒரு இது பார்க்கணும். முப்பத்தி ஏழுல ஒன்பதே கால் வேணும். ஒன்பதே கால் கரெக்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல் பக்காவாக இருக்குது. இந்த மூணு இன்ச்சில் ஒரு செக் பண்ணிக்கணும். இதுக்கு பட்டி எவ்வளோ போடலான்னு முடிவு பண்ண போகிறோம். பட்டி வந்து மூணு இன்ச்சு பட்டி, மூன்றரை இன்ச்சு இங்கே மூணு, இங்கே மூன்றரை வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
அஞ்சே முக்கால், இந்த பக்கம் அஞ்சரை. இது பட்டி எல்லாமே நம்ம போட்டோம். பேக் வந்து பாருங்கள் பெண்டு பண்ணியிருக்கோம். இப்போ வேணும்னா இது மேலே தூக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் மேலே தூக்குறா இருந்தாலும் தூக்கிக்கலாம். பெண்டு வேணும் அதிகமாக வேணுனாக்கா மேலே தூக்கிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். லைட் பெண்டு, இது அதிக பெண்டு, பெரிய அதிக பெண்டு வந்து ஸ்ட்ரைட் பண்ணிட்டோம். இது மாதிரி தான் பேக் ஓப்பன் ஜாக்கெட் நம்ம வெட்ட போகிறோம். பேக் வரைஞ்சதை பார்த்துட்டீங்க. இது பட்டி இல்லாத பிரின்சஸ் கட்டு வச்ச மாடல். இது கனடா நாட்டுக்கு போகக்கூடிய பேட்டர்ன். பேக் வரைஞ்சதை இது வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு அடுத்தது ஃப்ரண்ட்டு போட போகிறோம். இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டு முறையை பாருங்கள். இது கனடா நாட்டுக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ரெண்டரை ரெண்டரை அஞ்சு. இங்கே வந்து நாலரை வைங்க போதும். நாலரை வச்சுட்டேன். இங்கே ரெண்டரை, இங்கே ரெண்டு, ரெண்டு ரெண்டரை, ஆறே கால். ஃப்ரண்ட் ஆட்டு பத்து. இது பிரின்சஸ் கிட்டனால காலேஜ் இறக்கிக்கணும். உயரம் எவ்வளோ? உயரம் வந்து பதினஞ்சு. பதினஞ்சு நேராக ஒரு கோடு போடணும். வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஒன்று இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. ஒன்று இன்ச்சு மேலே, இது பட்டி இல்லாத மாடல், அதனால் ஒன்று இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ இங்கே வந்து நாலு இன்ச்சு வைக்கிறேன். வச்சுட்டோம். இப்போ முப்பத்தி ஏழு, முப்பது, ஏழு, ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால் வைக்கிறேன். ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால் வைக்கிறோம். இப்போ வந்து இது பட்டி இல்லாத பிரின்சஸ் கட்டினால ஒன்றே முக்கால் தேவையில்லை, ஒன்று இன்ச்சு வச்சா போதும். இங்கிட்டு ஒன்று, ஒன்றே கால், ஒன்றே கால் வச்சா போதும். அரைஞ்சு குறைச்சிங்க வச்சுட்டோம். இப்போ இங்கே ஸ்ட்ரெயிட் வச்சுட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ? ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறே கால் நான் இறக்குறேன் வச்சுட்டேன். இப்போ இங்கே அரைஞ்சு மேலே இங்கே எவ்வளோ வெளியே போனோமோ அதே அளவுக்கு வெளியே போகிறோம்.
எவ்வளோ வெளியே போகணும்னு ஆசைப்படுறோமோ அந்த அளவுக்கு போயிடணும். இப்போ இந்த ஸ்கேல் பிரகாரமே போடலாம். இப்போ பெண்டு, அதுக்கு ஸ்ட்ரெயிட்டு. இப்போ இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கணும். இங்கே ரெண்டரை, இந்த ரெண்டரை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டேன், மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது வந்து இது வந்து என்னன்னாக்கா பேக் ஓப்பன் ஜாக்கெட்டு ஃப்ரண்ட்டை வந்து காலிஞ்சு குறைச்சிடணும். காலிஞ்சு அழகாக பிடிச்சி விட்றணும். எதுக்குன்னா இதில் வந்து லைனிங் துணியில் பிடிக்கணும், ஒரிஜினல் துணியை பிடிக்க தேவையில்லை. காலிஞ்சு நேராக பிடிச்சிடணும். லைட்டாக இந்த இடத்துல மட்டும் ஒரு புள்ளி கிராஸாக பிடிக்கணும். அப்போ தான் அழகாக இருக்கும், பெண்டு பண்ணுறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ சி ஒன் முப்பத்தி ஆறரை ஒம்பது வச்சுருவோம். ஒம்பது இங்கே காலிஞ்சு பிடிக்கிறதுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இந்த இடத்துல ஒரு பெண்டு பண்ணிக்கணும். உயரம் பதினஞ்சு இன்ச்சு வச்சுட்டேன். இந்த பதினஞ்சு போக காலிஞ்சு பிடிக்கிறதுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். இந்த இடத்துல மட்டும் ஒரு பெண்டு, இந்த இடத்துல மட்டும் கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரு பெண்டு, இந்த இடத்துல ஸ்ட்ரெயிட் வர்ற இடத்துல பெண்டு பண்ணிக்கோங்க. இப்போ இடுப்பு முப்பது, ரெண்டரை, இந்த பக்கம் நாலே முக்கால், அஞ்சு வேணும், கால் இன்ச்சு கம்மியாக வைக்கிறேன். சி டூ எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். முப்பத்தி ஏழு, ஒம்பதே முக்கால் கரெக்டாக இருக்குது. வச்சுட்டேன். இந்த இடத்துல மட்டும் ஒரு பெண்டு பண்ணிக்க, லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்துங்க. அந்த இடத்துல ஒரு கிராஸ் பண்ணுங்க. அப்போ தான் அந்த இடத்துல பிரின்சஸ் கட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்துங்க. பெண்டு கொடுத்தா சிறப்பாக இருக்கும். இப்போ ஏஹெச் வந்து பதினெட்டு, ஒம்பது வேணும். ஒம்பது வருதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஒம்பது கரெக்டாக வந்துச்சு, எந்த வேணாம் தப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த ஸ்கேல் போட்டு போடுறா இருந்தாலும் நீங்கள் போடலாம். நான் ஸ்கேல் போட மாட்டேன். ஸ்கேல் போடாமல் தான் நான் டிராயிங் பண்ணுவேன். ரொம்ப பேர் எல்லாமே யூடியூப்பில் ஸ்கேல் போட்டு தான் போடுறீங்க. அது மாதிரி போடக்கூடாது, போட தேவையில்லை. அப்போ அப்போ தான் அழகாக இருக்கும். பெண்டு வந்து கரெக்டாக போய் உட்காரும். இப்போ இது உள்ளே போகணும், உள்ளே போகிறதுக்கு இது வராது. அதனால் இதை எடுத்துகிட்டு போட்டால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ எல்லாம் வச்சுட்டோம். இப்போ வந்து இந்த இடத்துல காலிஞ்சி இறக்கிங்க. இறக்கிட்டு அதுக்கப்புறம் அழகாக வந்து இந்த பெண்டை கொண்டு இப்படி போட்டுருங்க. பிரின்சஸ் கட்டு வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த இடத்துல டாட் போடுறா இருந்தால் டாட் போடலாம், டாட் போடாமையும் தைக்கலாம். உங்கள் இஷ்டம், என்ன மாதிரி நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி முறையில் நம்ம போய்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு, இது ஃப்ரண்ட்டு பட்டி இல்லாத மாடல், பட்டி இல்லாத மாடல் இங்கே வெட்டியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. ஒரு புள்ளி ஒரு புள்ளி கிராஸ் பண்ணிக்கங்க. கிராஸ் பண்ணிங்கன்னா பட்டி இல்லாத மாடல் நம்ம வெட்டியிருக்கோம். இப்போ கை வெட்ட போகிறோம். கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். பட்டி கிடையாது இதுக்கு. பட்டி இல்லாமல் கை மட்டும் எல்போ கை வெட்ட போகிறோம்.